உங்கள்கிட்ட ஒரு பொண்ணு வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணணும்னா
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
அந்த கதையே வேற. லவ் நமக்கு லவ் எல்லாம் செட் ஆகாது சார். சொல்ல போனா அதுக்கு ஒரு தலைவலி கேஸ்
சார். எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
சரி சரி, எப்படி இருந்தா ஒரு பொண்ணு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஏ, பொம்பளை பிள்ளையே பிடிக்காதே.
ஏன் ஏன் என்ன
இன்ட்ரெஸ்ட் இல்ல. அது சின்ன வயசுல நமக்கு இன்ட்ரெஸ்ட், நமக்கு வாகனத்து வேற இன்ட்ரெஸ்ட்.
வாகனத்து பொண்ணுங்க மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா பசங்க மேல?
டேய், ஆளாளுக்கு இப்படியே உசுப்பேத்தி என் ஜோலியை முடிச்சு போயிறாங்கடா.
No no idea. சத்து வெடி மினுசு வந்தா சரி, மினுசு வெடி சத்து வந்தா அந்த மாதிரி தான் மிருகத்தோட ஆத்தல இருக்கலாம். ஒரு பத்து நாய்க்குட்டியோட நம்ம ஆத்தலுக்கு இருக்கலாம்.
இந்த நாட்டுல ஒவ்வொன்றும் ஒரு விதமான பைத்தியம். அவனுக்கு
ஒரு புள்ளைய லவ் பண்ணி அதுக்கு வீதம் பண்றதோட நம்ம ஒரு வாகனத்தை ஒரு பைக்கு மூவாயிரத்தி பெட்ரோல் அடிச்சா போனது எங்க வேணா போயிட்டு வந்துடலாம்.
யாருடா செல்லம் நீ?
அந்த மாதிரி.
அப்ப உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டா பைக்கான்னு வந்தா?
பைக் தான் முக்கியம். பைக் தான் முக்கியம்.
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு.
ஏன்டா?
அது ஒரு கிக் இருக்கு. பைக்ல எப்படி ஒரு ஆத்தல் எடுக்கலாம்? பைக் எப்படி ஒரு ஆத்தல், சுப்பரி ஆத்தல் பைக்.
எதனால உனக்கு பொண்ணுங்களை பிடிக்காது?
ஏன்னா அது எப்படி சொல்றது, நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்திருக்கேன், அதனால பிடிக்காது. நம்ம கூட பழகிட்டு இன்னொருத்தவங்க பேசுவாங்க, அது கேட்டா சொல்லுவாங்க அவங்க எப்படி அண்ணே மாதிரி அப்படி இப்படி. ஆனா நமக்கு கடைசி நமக்கு தான் போட்டு வருவாங்க, கடைசி நம்ம தான் பைத்தியக்காரா ஆகுறோம். அதனால தேவையில்லை.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
நீ ஓகே, நீ தேவையில்லைங்கிறியா இல்லாட்டி உன்னைகிட்ட நிறைய பொண்ணுங்க தேடி வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல விரும்புறியா?
நான் இது கூட இரநூறு பிள்ளை விருப்பம்னு சொல்லியிருக்கேன். எந்த பிள்ளை எனக்கு பிடிக்காது அதனால விட்டுட்டேன்.
ஒரு கேர்ள் நீ ப்ரொபோஸ் பண்ண பிடிக்காது.
இரநூறு பிள்ளை
இருநூறு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
பேச பலவே பிடிக்க பிடிக்காத பிடிக்காத எல்லாம் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்ட்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஏன்டா?
தெரியல, பிடிக்காத சொன்னா அதுக்கப்புறம் கணக்கு எடுக்கல. Life is chill bro.
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ண, நல்லா சொன்ன.
அவ்வளோ நீ என்னைக்கா ஃபீல் பண்ணிருக்க அதுல?
கவலையே பண்ண மாட்டேன் வாழ்க்கையில. அது நினைச்சு கவலைப்படுறதோட நம்ம நம்ம லைஃப்பை பார்த்து ஆத்தல இது போல வேற விஷயம்.
ஆ சகா சொன்ன.
என்ஜாய் லைஃப்ப வந்து என்ஜாய் பண்றியோ? லைஃப்ப வந்து என்ஜாய் பண்றியா?
ஓ, இப்ப என்ஜாய் பண்ணிருக்கேன். புள்ள இப்படி போயிட்டு அது சொல்லுவோம், அவன் கூட பேசாத, இவன் கூட பேசாத, இந்த புள்ள பேசாத. நம்ம நமக்கு நல்ல ஃப்ரெண்டா ஒரு கேர்ள் வந்து பேசக்குள்ள இது யாரு எதுன்னு சும்மா சண்டே போடுறதோட ஆத்தலுக்கு
என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றான். மகராசி நல்லா இருக்கணும்.
என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுவாங்க?
அவன் தொட்ட தொண்ணூறு பேர் சண்டை போடுவான். எதுன்னு சொல்ல தெரியாது.
எது தனித்தனியா இல்ல, எல்லாத்துக்கும் சண்டை தான்.
எல்லாத்துக்கும் சண்டை.
உன்னை ரொம்ப பாதிச்ச ஒரு சம்பவம்னு சொன்னா எதை சொல்லுவேன்?
சுமார் நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி.
புள்ளைய எப்படி பண்ணி இதுதான் இதனால தாண்டா எனக்கு அது வேணான்னு இருக்கேன் அப்படின்னு.
எப்படி சொன்னா அவங்க முன்னுக்கு போய் லவ் பண்ணாங்க, பிரேக் போய் சொல்லிட்டு என் கூட பழகுனாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க பாய் ஃப்ரெண்ட் என்கிட்ட காய்ச்சாரு. நான் சொன்னேன் சொல்லிட்டேன் முடிய, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் சரியா பார்த்து வச்சுட்டு உன் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒழுங்கா திருத்தி பாரு, அதுக்கப்புறம் என்னது கதை.
ஆமா, அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அதோட முடிச்சுட்டேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டோட நிப்பாட்டிட்டேன்.
அவன் தேவையில்ல,
இனி தேவையே இல்லை. வாகனத்தை லவ் பண்றோம், மிருகங்களை லவ் பண்றோம், சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.